எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட சிக்ஸ்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ Japan இல் Technology வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்குங்க. ஸோ கடலுக்கு அடியில் எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஸோ ஒரு டனல் சுரங்கப்பாதை வந்து போயிட்டுருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா புல்லட் ட்ரெயின் இயங்கிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த புல்லட் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு ரீச் ஆனாலும் அந்த இடத்துல ஃபோன் வந்து ஒர்க் ஆகுது, ஃபோர் ஜி இன்டர்நெட் வந்து ஒர்க் ஆகுது. இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே பாதிக்கப்பட்ட நாடு Japan தான் சொல்லுவாங்க. சுனாமியாக இருக்கட்டும், பூகம்பமாக இருக்கட்டும், வாட்டவர் எதுவாக இருந்தாலும் சரி பாதிக்கப்பட்ட நாடு தான். ஆனாலும் அவங்க விடாமுயற்சியை கைவிடாமல் Technology இம்ப்ரூவ் பண்ணி இன்னமும் அவங்க நிறைய கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். புல்லட் ட்ரெயின் கடலுக்கு அடியில் எட்நூறு கிலோமீட்டரில் இது இயங்கிட்டு வருதுன்னா பாருங்கள். டனல், அதாவது சுரங்கப்பாதை ஸோ அமைச்சு அதில் வந்து ட்ரெயின் போகுதுங்க. எந்த நாட்டிலேருந்து எந்த நாட்டு போகுதுன்னா இன்டர்நெட் ஸ்பீடு வேறு கிடைக்கிது. உலக போர் அதிகமாக இயங்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நோக்கியாவிலேருந்து ஓவியாவிற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புல்லட் ட்ரெயின் இயங்கி இதில் இன்டர்நெட் ஸ்பீடு வேறு கிடச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ் பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு Technology இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. எவ்வளோ விஷயங்க கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. நாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறதுல அதை யூஸ் பண்ணி பயணிக்கணும். அதான் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் ஆசைகளும் கூட. ஏன் வந்து சொல்கிறேன்னா, இந்த வேர்ல்டில் நாம் போகாத இடங்கள் நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து ரெண்டு இருக்குங்க. ஒன்று காசு பணம் நிறைய வச்சுருப்பாங்க, ஆனால் போகிறதுக்கு எந்த இடம்னு சூஸ் பண்ண தெரியாமல் இருப்பாங்க. சில பேர் சேமிப்புன்ற ஒரு திட்டத்தை பயன்படுத்தாமல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அன்றாட வாழ்க்கையில் ஃபேமிலி ரன் பண்ணுறது இந்த மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இது மாதிரி நம்ம நிறைய விஷயத்த வந்து பார்த்துருக்க மாட்டோம், அதர் கண்ட்ரிஸை விசிட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ டனல் சுரங்கப்பாதைக்கு நம்ம போட்ட போனது கிடையாது, அதுவும் கடலுக்கு அடியில். ஸோ லாஸ்ட் டைம் நான் என்னோடய சேனல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு video வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன், share பண்ணியிருந்தேன். என்ன தெரியுங்களா? ஸோ மும்பையில் வந்து அந்த மாதிரி டனல் ஒன்று இருக்குது. ஸோ அதில் காரில் வந்து பயணிக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ரோட்வேயில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் கடலுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எத்தனை ஸ்பீடில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு மீட்டரில் ஸ்பீடில் வந்து ஏக்கிட்டு இருக்குதுங்க இந்த புல்லட் ட்ரெயின். ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். ஏங்க கடலுக்கு அடியில் ஒரு ட்ரெயின் இயக்கிட்டு இருக்கு, ஃபாஸ்ட்டாக போகுது முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில். அது மட்டும் இல்லை, இந்த சுரங்கப்பாதை டனலில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் யூஸ் ஆகுது, மொபைல் யூஸ் ஆகுது, ஃபோர் ஜி யூஸ் ஆகுது இன்டர்நெட். இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். கடலுக்கு அடியில் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சிக்கணும், பயணம் பண்ணணும், சுற்றி பார்க்கணும். இந்த மாதிரி ஆசை உள்ளவங்க எவ்வளோ பேர் வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. ஸோ அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி போக முடியலன்னு நினைக்காதீங்க. உங்களும் உங்களாலேயும் ஒரு நாள் வந்து போக முடியுன்ற நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. ஸோ நாம் கனவு காணணும், அது வந்து கனவு நனவாகும் ஒரு நாள். இன்னிலேருந்து சேமிப்பு திட்டத்தை பயன்படுத்தி சேமித்து வைங்க. அது உங்களுடைய இயல்பான வாழ்க்கையை தாண்டி ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு கை கொடுக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் தான் என்னுடைய ஆசைகளும் கூட. ஸோ நிறைய விஷயம் நீங்கள் கேதர் பண்ணிக்கணும். ஸோ டனல் சுரங்கப்பாதை கடலுக்கு அடியில், வாவ் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இவ்வளோ வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய இருக்குங்க, நிறைய நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், கற்றுக்க வேண்டிய விஷயங்கள், தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், பயணம் பண்ணுறது எவ்வளோ இருக்குது. ஆனால் நம்ம வாழ்கிறது வந்து குறைவான நாட்கள். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா போட்டி பொறாமை இந்த மாதிரி ஓடிட்டுருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு டைம் ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு சான்ஸ் கொடுங்க ஒருத்தவங்களுக்கு. உங்கள் பேச்சை கேட்கலன்னா ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் உங்கள் வேலையில் கரெக்டாக போயிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய ஒர்க்கில் கரெக்டாக இருங்க. ஸோ டே பை டே நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், நாளைக்கு என்ன பண்ணுறோம், நாளான்னைக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம எந்த ஜாப் வந்து நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம், ஸோ எப்படி சம்பாதிக்க போகிறோம், எப்படி சேமிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் பயணம் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆகலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சேர்த்து வச்சுருக்க ப பணத்தை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய இடங்கள் சுற்றி பார்க்கணும். நிறைய இடங்கள் இருக்குது, போக வேண்டிய இடங்கள். அதெல்லாம் நீங்கள் மேக் பண்ணணுன்னா அதுக்கு என்ன பண்ணணும், சேமிப்புன்றதை போட்டு வைக்கணும். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். See you later guys. உங்கள் சுகன்யா.